Ceylon Radio. முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்ச தலைமையில் விசேட கலந்துரையாடல். காயமடைந்த இந்திய தமிழக தமிழ் மீனவர்களை பார்வையிட்ட யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர். காட்டு யானை இறப்பு தொடர்பில் வெளியான தகவல்கள். நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். அதிக விலைக்கு அரிசியை விற்று சிக்கிய வர்த்தகர்கள். நன்கொடையாக கிடைத்த பேரிச்சம்பழங்களுக்கு வரி விதித்த சுங்கம். உப்பு இறக்குமதி குறித்து விளக்கமளித்த அரசாங்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் நேற்று முன்தினம் இருபத்தி ஏழாம் திகதி இரவு விஜயராமாவில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது.
இந்த கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி இவர்களுக்கு கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து கவனம் செலுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் நேற்று நெலும் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி அலுவலகத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்காக ஒரு புதிய அலுவலகத்தை திறக்க திட்டமிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்தனர்.
காயமடைந்த இருவரும் நேற்று இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தனர். காயமடைந்த இந்திய மீனவர்களை யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் சாய் முரளி பார்வையிட்டுள்ளார். குறித்த மீனவர்களை மீண்டும் இந்திய நாட்டிற்கு திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் காட்டு யானைகளின் இறப்பு எண்ணிக்கை குறைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. காட்டு யானைகளின் இறப்புகளை குறைப்பதற்காக திணைக்களத்தால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்கள் மூலம் காட்டு யானைகளின் இறப்புகளின் எண்ணிக்கையை குறைக்க முடிந்ததாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்றி எண்பத்தெட்டு காட்டு யானைகள் உயிரிழந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த எண்ணிக்கை நானூற்றி எண்பத்தி எட்டாகவும் பதிவாகியிருந்தது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கிழக்கு வனவிலங்கு வலயத்தில் தான் அதிக எண்ணிக்கையிலான யானைகள் உயிரிழந்துள்ளன. அதாவது எண்பத்தொரு யானைகள் உயிரிழந்திருந்தன. இதேபோல் பொலன்னறுவை வனவிலங்கு வலயத்தில் எழுபத்தெட்டு காட்டு யானைகளும், அனுராதபுரம் வனவிலங்கு வலயத்தில் ஐம்பத்து மூன்று யானைகளும், ஊவா வனவிலங்கு வலயத்தில் நாற்பத்தி மூன்று யானைகளும் உயிரிழந்திருந்தன. துப்பாக்கிச் சூட்டில் எண்பத்து நான்கு யானைகளும், மின்சாரம் தாக்கி ஐம்பத்தி ஆறு யானைகளும், வெங்காய வெடி என்று சொல்லக்கூடிய ஹக்கப்பட்டாஸ் சாப்பிட்டதில் ஐம்பத்தி இரண்டு யானைகள் உட்பட உடலில் விஷம் சேருதல், ரயில் விபத்துகள், வீதி விபத்துகள் மற்றும் விவசாய கிணறுகளில் விழுதல் போன்ற பல்வேறு விபத்துகளால் காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் காட்டு யானைகளின் தாக்குதலால் நூற்று ஐம்பத்து ஐந்து மனித இறப்புகள் பதிவாகியுள்ளன. கிழக்கு மற்றும் அனுராதபுரம் வனவிலங்கு வலயங்களிலிருந்தே அதிக எண்ணிக்கையிலான மனித இறப்புகள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தின் கடந்த சில நாட்களில் பதினாறு காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இந்த இறப்புகளில் பெரும்பாலானவை துப்பாக்கி பிரயோகங்களினால் ஏற்பட்டுள்ளதாகவும் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளார். இலங்கையில் ரக்பி விளையாட்டு அபிவிருத்திக்காக இந்திய கிரீஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இதற்கு முன்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பணங்களை தாக்கல் செய்திருந்த நிலையில் நாமல் ராஜபக்ச இந்த வழக்கில் ஒரு சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை நாடு முழுவதும் மேலதிக குழுக்களை ஈடுபடுத்தி நுகர்வோர் விவகார அதிகார சபையால் முன்னெடுக்கப்படும் சுற்றி வளைப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டம் மாவனெல்ல, பேராதனிய, கெலியோயா, கம்பளை, உடப்புசல்லாவை, நாவலப்பட்டி, குலப்பனை, தென்னகும்புர, குண்டாசாலை, திகன மற்றும் கடுகண்ணாவை உள்ளிட்ட பகுதிகளில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் அரிசி வர்த்தகர்களை தேடி ஐந்து மேலதிக குழுக்களை ஈடுபடுத்தி சுற்றி வளைப்பில் ஈடுபட்டதாக அந்த சபை தெரிவித்தது. இதன்போது அதிக விலைக்கு அரிசி விற்ற இரண்டு நிறுவனங்கள் உட்பட இருபத்தைந்து வர்த்தகர்கள் மீது அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. ரமலான் நோன்பு காலத்திற்காக சவுதி அரேபியாவிலிருந்து நன்கொடையாக வழங்கப்பட்ட பேரிச்சம்பழங்களுக்கும் இலங்கை சுங்கம் வரி விதித்துள்ளதாக நேற்று இருபத்தி எட்டாம் திகதி தெரிய வந்துள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்வியின் போது இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. ரமலான் நோன்பு காலத்தில் பேரிச்சம்பழங்களுக்கான வரியை அரசாங்கம் தளர்த்தும் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச இதன்போது தெரிவித்தார். அதன்படி இது தொடர்பில் அமைச்சரவை தீர்மானமும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இருப்பினும் குறித்த தீர்மானங்கள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே இந்த பேரிச்சம்பழ கையிருப்பு கிடைக்கப்பெற்றுள்ளதால் அதற்கு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
தற்போதைய அரசாங்கம் மட்டுமல்ல, முந்தைய அரசாங்கங்களும் உப்பை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் முப்பதினாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் இதுவரை நாலாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள உப்பு இருப்பை தனியார் இறக்குமதியாளர்கள் வர்த்தக அமைச்சின் மூலம் இறக்குமதி செய்ய முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். வருடாந்த உப்பு தேவை ஒரு லட்சத்து எண்பதனாயிரம் மெட்ரிக் டன் எனவும் சீரற்ற வானிலை காரணமாக இந்நாட்டு உப்பு உற்பத்தி ஒரு லட்சத்து இருபதனாயிரம் மெட்ரிக் டன்னாக குறைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அதன்படி அறுபதாயிரம் மெட்ரிக் டன் பற்றாக்குறை இருப்பதாக கூறிய அமைச்சர் அதில் ஒரு பகுதியை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.